ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா கிராமத்து என்னுடைய மாலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஈவினிங் ஒரு 4:30 போல் எடுத்த வீடியோ தான். வாங்க இப்போ வந்து எப்போவுமே ஈவினிங் டைமில் நான் வாசலை கூட்டி சின்னதாக ஒரு குட்டி தான் கோலம் போட்டு விடுவேன், தண்ணி தெளித்து. அதுக்கு தான் வாசலை கூட்டிகிட்டு இருக்கேன். என் கூட சேர்ந்து இந்த நாயுமே கூட சேர்ந்து அலப்பறை பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்கள தெத்தி விட்டுட்டு சேர்த்து நல்லா விளக்கி விட்டுட்டோம். ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதில் ஒரு சில ஒருத்தர் கேட்டிருந்தார், கட்டிலுக்கீழே சரியாகவே வளர்க்குறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சின்னதாக வாசல் கோலம் போடுறதுக்காக மட்டும்தான் அந்த இடம் இட்டுருக்கோம். பாத்திரம் கழுவி கவுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டில் போட்டிருக்கோம். அது கீழே ஒன்றும் இருக்காது, ரெண்டே ரெண்டு பேப்பரு, ஒரு இது சின்னதாக டப்பா தான் இருக்கும். அது வேஸ்ட்டு டப்பா தான். அது கொளுத்தணும்னு பார்க்குறேன், டைம் கிடைக்கல. குட்டி பொண்ணு தூங்குறப்ப தான் இருக்கிற வீட்டு வேலை செய்கிறதுக்கே டைம் கரெக்டாக இருக்குது. அந்த குப்பைங்களெல்லாம் எப்போ கொளுத்த போகிறோன்னு டைம் இல்லாதனால தான் அப்படியே விட்டு வச்சுருக்கேன். சண்டே டைமில் அத்தை வேலைக்கு போயிடுறாங்க. அவங்க குழந்தைய பார்த்துக்கிட்டா இருக்கிற வேலையெல்லாம் செய்வேன். அவங்களும் சண்டே டைம்லேயும் வேலைக்கு போயிடுறாங்க அப்படின்றதுனால செய்ய முடியல. முடிஞ்ச அளவுக்கு அது சுத்தம் பண்ணிடுறேன். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ வந்து தண்ணி வந்து சின்னதாக தான் இன்றைக்கி கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக கோலம் போடுறதுக்காக கோலம் மாவு எடுத்துகிட்டு கோலம் போட்டுட்டு இருந்தேன். எனக்கு கோலம் காலையில் விட ஈவினிங் டைமில் கோலம் போடுறது தான் ரொம்பவுமே பிடிக்கும். ஏன்னா நம்மளுக்கு பிடிச்சாப்புல பொறுமையாக ரிலாக்ஸாக போட்டுக்கலாம். சின்னதாக தான் போட்டிருந்தேன் இன்றைக்கி. ஏன்னா கோலம் மாவு வேறு கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால சிம்பிளாக ஒரு சின்ன கோலம் தான் போட்டிருந்தேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்ட இந்த சிங்கு கோலம் சின்னதாக போடுற இந்த கோலம் தான். எனக்கு இந்த கோலம் தான் ரொம்ப பிடிக்கும். டக்குன்னு ஈஸியாக போட்டு விட்டுடலாம், ஈஸியாகவும் வந்துடும் அப்படின்றதுனால தான் இந்த கோலம் தான் போட்டிருந்தேன். கோலமெல்லாம் போட்டுட்டு பக்கத்தில் ஒரு துளசி செடி இருக்குது, அதுக்குமே சின்னதாக ஒரு கோலத்தை போட்டு விட்டுட்டேன். எனக்கு அந்த அளவுக்கு கோலம் போட வராது, ஆனால் கோலம் போட ரொம்பவுமே பிடிக்கும். நான் யூடியூப்பை பார்த்து தான் நிறைய கோலம் போடுவேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் ஆகியிருக்கேன். கோலம் எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டு இருந்தேன். அதெல்லாம் ஏற கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற கட்டி வச்சுருந்தேன். இட்லி சாப்பிட்றது கூட பெரிய விஷயமா தெரியாது. அது இட்லிக்கு உண்டான கழுவி காய வச்சு எடுத்துன்னு போய் வைக்கிறது தான் பெரிய கஷ்டமாகவே இருக்கும். இன்றைக்கி வந்து குடும்பத்துக்கே செஞ்சதுனால 3 தட்டுமே ஊற்றி வச்சுருந்தேன். மோஸ்ட்லி 2 தட்டு இல்லை ஒரே ஒரு தட்டு 7 இட்லி வர தட்டில் மட்டும் தான் ஊற்றி நானும் குட்டி பொண்ணும் சாப்பிட்டுப்போம். இன்றைக்கி எல்லாருமே வீட்டில் இருந்ததுனால 3 தட்டுலுமே ஊற்றி அழகாக சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங்காக தான் இதெல்லாம் எடுத்துன்னு போய் வச்சுருந்தேன். அப்படியே வந்து கோதுமை மாவு வேறு காலி ஆகிடுச்சு அப்படின்றதுனால அதில் கெவுரு அரைச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு அந்த பக்கெட்டுமே கழுவி வச்சுருந்தேன். அதெல்லாமே எடுத்துன்னு இது பண்ணி எடுத்துன்னு போய் வச்சுட்டேன். ஒரு நாளைக்கு எனக்கு மட்டும் எப்படி இவ்வளோ சாமான், நானும் குட்டி பொண்ணு மட்டும்தான், 2 பேருக்கே இவ்வளோ சாமானும் சேருதுன்னா பெரிய பெரிய குடும்பம் கூட்டு குடும்பத்துலலாம் எவ்வளோ சாமானும் சேரும் என்னால் தாங்கவே முடியல. எதுக்கு தான் இவ்வளோ சாமான் யூஸ் பண்ணி எடுத்து போட்டுக்கிற, லிமிட்டாக எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அம்மாவும் சொல்லுவாங்க, அத்தையும் சொல்லுவாங்க. இருந்தாலும் எனக்கு எப்படி தான் சாமான் சேர்றதுனே தெரில, அப்படியே சேர்ந்துடுது.
சரி, ஈவினிங்காக வழுக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி மூஞ்செல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி தான் கழுவிட்டு இருந்தேன். இந்த கனகாம்பரம் காலையில் வச்சது ஒரு வேலையாக வேலூர் வரையும் போயிருந்தேன், அதுக்காக வச்சது எப்படி வதங்கி போயிருக்கு பாருங்கள். அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. வீட்டுக்குள்ளே இருக்கிறப்போ வெளியே இந்த கட்டட வேலை, கரும்பு வேலையெல்லாம் செய்கிறவங்க ரொம்ப தாழ்ச்சி போடுவாங்க, அவ்வளோ வெயில் அடிக்குது. சரின்னு சொல்லிட்டு மூஞ்செல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா தலைலாம் வாரிக்கிட்டு அந்த பூவெல்லாம் எடுத்து போட்டுட்டு தலைலாம் வாரிட்டு பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் விளக்கேற்றிருந்தேன். கல்யாணம் ஆனதுக்கு நான் கல்யாணத்துக்கு முன்னாடி பொட்டெல்லாம் வைக்கவே மாட்டேன். அம்மாவும் திட்டுவாங்க, எல்லாருமே திட்டுவாங்க, சின்னதாக ஒரு பொட்டுன்னா மையினா வை அப்படின்னு. எதுவுமே வைக்க மாட்டேன். இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நிறைய பொட்டுங்கெல்லாம் வச்சிட்ருக்கேன். வச்சுட்டு அழகாக என் அப்பா முருகனுக்கு சாமி கும்பிட்டாச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டு ஊதுபத்தி தீபாராதனை எல்லாத்தையும் காமிச்சு முடிச்சுட்டு நைட்டுக்கு வந்து சிம்பிளாக தோசை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை. செவ்வாய்க்கிழமைன்றதுனால நான் நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டேன். இன்றைக்கி நான் என்றைக்கு நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டேனோ செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை டைமில் சாப்பிட மாட்டேன். அன்றைக்கின்னு சொல்லிட்டு தான் சிக்கன் 65யும் சேமியாவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சிக்கன் பக்கோடா அது அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து எனக்கு வந்து இந்த வல்லாரைக்கீரை வந்து அத்தை பறிச்சுட்டு வந்திருந்தாங்க. இது ஞாபக சக்திக்கு ரொம்பவே நல்லது, நம்ம தான் மறந்து போயிடுமேன்னு சொல்லிட்டு நான் தான் பறிச்சுட்டு வர சொல்லியிருந்தேன். அதை வச்சு புதினா கொத்தமல்லி எல்லாம் கொஞ்சம் அதிகமாக வச்சு புளியெல்லாம் வச்சு சூப்பராக இந்த வல்லாரைக்கீரை சட்னி செஞ்சுட்டு தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சு. என்னுடைய செவ்வாய்க்கிழமை மார்னிங் இந்த ஈவினிங் இந்த மாதிரி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண.